ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பயணங்களில் ஏற்படும் பாலியல் சீண்டல்களும் பாலியல்களும். அதாவது பார்த்தீங்கன்னா பயணங்களில் ஏகப்பட்ட பயணங்கள் இருக்குது. அதாவது ராபிடோ இருக்குது, கால் டாக்ஸியில் போவீங்க, ட்ரெயினில் போவீங்க, இந்த மாதிரி பொது இடங்களுக்கும் போவீங்க. அந்த இடத்துலலாம் பாலியல் சீண்டல்களும் நடந்துட்டு இருக்கு, பாலியல் சார்ந்த விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இப்போ கூட கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு காரில் ஒரு பெண்ணும் ஆணும் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு 3 இளைஞர்கள் வராங்க. அவங்க வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் சீண்டல் செய்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் சமூக வலைத்தளங்கள் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம கூட அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராபிடோவில் நடந்த அண்மையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, இங்கே மதுரை மாதாவரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து, அதாவது வடநாட்டை சேர்ந்த ஒரு பெண் ராபிடோ புக் பண்ணுறாங்க. ஒரு ஆணும் என்ன பண்ணுறாரு, தேனியை சார்ந்து சென்னை அடையாரில் ரூம் எடுத்து வசிச்சுட்டு இருக்கான்னு ராபிடோவே ஓட்டுற தொழிலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு 22 வயசு தான் இருக்கும். அவர் என்ன பண்றாரு, இந்த பொண்ணை வந்து பிக்கப் பண்ணிட்டு பள்ளிக்கரணையை நோக்கி பயணிக்கிறாரு. பள்ளிக்கரணையில பிக்கப்ல இருந்து டிராப்பிங் விடுறாரு. டிராப்பிங் விட்டதுக்கு அப்புறம் அந்த பெண் வந்து அந்த இளைஞனோட நம்பர் வாங்கி வச்சிடறாங்க. நாங்கள் ரிட்டர்ன் போகும்போது உங்களுக்கே கூப்பிடுறாங்க, நீங்க வந்துருங்க அப்படின்ட்டு. இந்த இளைஞனும் நம்பர் கொடுக்குறாரு. நம்பர் கொடுத்த உடனே மறுபடியும் அந்த பெண் ரிட்டர்ன் போறதுக்கு வேளச்சேரியிலேருந்து பிக்கப் எடுக்கிறாரு. பிக்கப் எடுத்துட்டு என்ன பண்றாரு, இவங்களை கூட்டிட்டு வர பிளேஸ்க்கு வரும்போது அந்த பெண் கேட்குறாங்க, இவருக்கு வந்து வண்டி ஓட்ட எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்ட்டு. அந்த இளைஞனும் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை வந்து வீட்டில் வந்து அந்த இளைஞன் ட்ராப் பண்றாரு. அப்போ அந்த பெண் சொல்றாங்க, அதாவது எனக்கு பாண்டியல் சீண்டல் ஏற்படுத்தினாரு, இது மாதிரி பிரச்சனைகள் செய்தாருன்னு. உடனே கணவன், அவரோட கணவன் ஆகட்டும் சரி, அவங்களோட சொந்தக்காரங்களும் சரி, இந்த இளைஞனை போட்டு அதாவது அடிக்கிறாங்கன்ற கேள்விப்படுறோம். அதுக்கப்புறம் இந்த பெண் வீட்டார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் விளைவா அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகி அவன் மேல வந்து என்ன பண்றாங்க, ரிமாண்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ் நடக்குது. அவரோட, அதாவது அவர் முதல் கட்ட விசாரணையில வந்து ஒரு தகவல் தெரிவித்தாரு. அவரோட வாக்குமூலம் இதுவா இருந்துச்சுன்னு ஒரு சமூக வலைத்தளங்கள் ஒரு செய்தி பரவுது. என்னன்னா, இந்த பெண் தான் வந்து அவரை தப்பான ரீதியில அழைச்சாங்கன்ட்டு, அதாவது பைக்கை கத்துக் கொடுங்கன்னு சொல்லும் போது அந்த பெண்ணுக்கு கத்துக் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சர்வீஸ் மதுரவாயில் பைபாஸ்ல அந்த சர்வீஸ் ரோட்ல வானகரத்துக்கு உட்பட்ட இடத்துல ஒரு பகுதியில தனிமையில 2 பேர் இருந்திருக்காங்க. அந்த பெண் தான் அழைச்சாங்க. அவங்க வந்து என்கிட்ட ஒரு 30,000 முதல் 40,000 வரைக்கும் பணம் கேட்டாங்க. ஸோ அந்த பணம் தரலன்றதுனால தான் அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு அறிக்கை தெரிவிச்சிட்டு இருக்கு. ஸோ எனிவே கடைசியில மாட்டினது, ரிமாண்ட் ஆனது அந்த பையன் தான். இப்போ அந்த பையனோட லைஃப் கம்ப்ளீட்டா போச்சு. அவன் ஏதோ ஒன்று பண்ணலான்னு வந்தான், கடைசியில அவனுக்கு ஏதோ ஒன்று நடந்துருச்சு. அதாவது ஒரு பெண் கூப்பிட்டா ஆண் வந்து அந்த செய்யக்கூடாத விஷயங்களும் செய்வாரான்றதை இதை நம்ம இளைஞர்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா எந்த ரூபத்தில் வேணாலும் பிரச்சனைகள் வரும். இப்படி ஒரு புறம் இருக்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ல அன்றாடம் எல்லாருமே ட்ரெயின்களில் பயணம் செஞ்சுட்டு தான் வருவீங்க. லோக்கல் ட்ரெயின், அதே மாதிரி சென்னை போன்ற மாநகரத்தில் எல்லாருமே வசிச்சுட்டு வரோம். அங்கங்கே வேலைக்கு போகிறதுக்கு ட்ரெயின். இந்த ட்ரெயினில் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்கிறத விட ஆண்களுக்கு ஆண்கள்னாலே பிரச்சனையும் இருக்குது. அதாவது ஒரு ஆண் கூட்ட நெரிசலில் ஏறி நின்றால் பின்னாடி வந்து இன்னொரு ஆண் நிற்கிறது. அவர் வந்து யதார்த்தமாக உரசிட்டு நிற்கிறாரா இல்லை வேற எதுக்கும் நிற்கிறாரானே தெரியாத அந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பப்ளிக் டாய்லெட்ஸ் எவ்வளவோ இருக்குது பஸ் ஸ்டாப்ஸில். அந்த பப்ளிக் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த பஸ் ஸ்டாப்புக்குள்ள இருக்க டாய்லெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆபாசமான வரைபடங்கள் எழுதி வைக்கிறது, ஃபோன் நம்பர்ஸ் எழுதி வைக்கிறது. அந்த இடத்துல இன்னொரு ஒரு ஆம்பளை நின்றுக்கிட்டு அந்த போகிற வர இளைஞனை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்குது, இந்த மாதிரி விஷயமும் இருக்குது. இப்போ ராபிடோ ஓட்டும் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துல ஓட்டிட்டு இருப்பாங்க. குடும்ப வறுமையிலையும் ஓட்டிட்டு இருப்பாங்க. சில பேர் ஒரு பொழுதுபோக்கும் ஓட்டுவாங்க. ஆமாங்க, பொழுதுபோக்குன்னு எப்படி சொல்றேன்னா, இப்போ இளைஞர் வந்து குடும்ப வறுமையில ஓட்டுறவர் வந்து ஒரு சாதாரண ஒரு பைக்கை வச்சு ஓட்டிட்டு இருப்பாரு. இன்னொரு சில இளைஞர் இருக்காங்க, KTM போன்ற பல பயங்கரமான மாடல்ஸ் உள்ள பைக் எடுத்து ராபிடோ ஓட்டுவாங்க. அவங்களுக்கு அதனால வந்து மைலேஜ் எப்படி கிடைக்கும்? இப்போ என்னதான் சொல்லலாம், R15ல ப்ரோ கிடைக்கும் மைலேஜ் வந்து 60 கிடைக்கும், 50 கிடைக்கும்னு. ஆனால் KTM போன்ற பைக்கில் வந்து எப்படி மைலேஜ் கிடைக்கும்? ஸோ அதை வச்சும் அவங்க ஓட்டிட்டு தான் இருக்காங்க. அப்படி அவங்க ஓட்டிட்டு இருக்கும்போது அவங்களுக்கே நிறைய இளைஞர்கள், ஆண்களுக்கு ஆண்களே ஒரு பிரச்சனைகள் நிகழும் போது, அதாவது அவங்கள வேற இடத்துல தொடக்கூடாத இடத்துல தொடுவதும் நிறைய பிரச்சனைகள் நடக்கும்போது இது ஒரு அவல நிலை தான். ஸோ இந்த மாதிரி தொழில்களை செய்வதற்கு பதிலாக இளைஞர்கள் மாற்றி வேற ஏதாச்சும் மாற்று பார்ட் டைம் ஜாப் இருக்கான்றதை இளைஞர்கள் பண்றது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ பெண்களுக்கும் சரி, பெண்களுக்கு உறுதியான ஒரு வண்டியும் இருக்கு, பிங்க் டாக்ஸின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ராபிடோவில் வந்து பெண்கள் வண்டி ஓட்டுவதும் இன்னொரு பெண்கள் பின்னாடி இருந்துட்டு போகிறதும் ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதை இந்த பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் பேர் பண்ணுறாங்கன்னு தான் சொல்ல முடியும். இப்போ பொதுமக்கள் இந்த ராபிடோவை பற்றி என்ன கருதுறாங்கன்னா, எப்போ அந்த ராபிடோ வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க வைக்கிறாங்க நல்லது தான். இப்போ நம்ம கூட ஒரு இடத்துக்கு பயணிக்கிறோம்னா ஒரு ஆட்டோவோ கார்லேயோ பயணிக்கிறோம்னா இப்போ 200 ரூபா வருதுன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதில் ஒரு 100 ரூபாவோ 90 ரூபாவோ கொடுத்து பயணிச்சிருவோம், ஷார்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பொது வாகனங்களில் பொது பேருந்துகளில் இது மாதிரி பயணிக்கும் போது கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இன்கன்வீனியன்ட்டாக இருக்கும், நிறைய பேர் நிறைய சொல்கிறோம். ஸோ அதனால இந்த பைக்கில் பயணிக்கிறோம். ஆனால் வந்து பொதுமக்கள் மெயினாக சொல்கிறது இந்த ராபிடோவில் பெண்கள் வந்து அதாவது அவங்க உட்காந்துட்டு போகிற தோரணையே வந்து வேற மாதிரி இருக்குப்பா. அதாவது அதே ஏதோ காதலர்கள் கூட உட்காந்துட்டு போகிற மாதிரி இருக்கு. குறிப்பாக சொன்னால் வயசு பெண்கள் தான். அந்த ராபிடோ ஓட்டுற பையன் முன்னாடி ஒரு மொபைலை வச்சுக்கிறான். அந்த மொபைலை வச்சுட்டு அவன் அதையே பார்த்துட்டு பார்த்துட்டு ஓட்டுறான். அந்த பெண் அவனை ஏதோ காதலன் மாதிரி மேலே தோள் மேலே கையை போட்டுட்டு ரெண்டு பேரும் காதுக்குள்ளே குசு குசுன்னு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. பின்னாடி வர வண்டி எப்போ இவங்க நிறுத்துவாங்க, இல்லை எதாச்சும் ஸ்பீடு எடுப்பாங்களான்னு தெரியாமல் பின்னாடி திணறிட்டு இருக்காங்க. இவங்க பதறாங்க, பின்னாடி வரவங்க திணறாங்கப்பா. அதே மாதிரி யார் காதலன் கூட போகிறாங்களா இல்லை ராபிடோ வாடகை டாக்ஸியில் பயணிக்கிறாங்களான்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புது. இன்னொரு பார்த்தீங்கன்னா, அதாவது வாடகை கார்கள் ஆட்டோ ஓட்டும் நண்பர்கள் சொல்லும் கருத்து, அவங்களுக்கு இன்சூரன்ஸே கிடையாது. ஒன்று கணக்கு ஒன்று இவங்க வண்டியில் போகும்போது ஆயிடுச்சுன்னா அந்த பேசஞ்சரோட நிலைமை என்ன ஆகும், அதை யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ பேசஞ்சர் வந்து பின்னாடி உட்காந்துட்டு வர்றாரு, அவர் மது குடிச்சிட்டு வந்தாலும் அவர் கீழே சடார்னு வந்து எதுவும் ஒன்று கணக்கு ஒன்றாச்சுன்னா அந்த பசங்க எப்படி இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி கொடுப்பாங்க? நார்மலாக ஒரு வண்டி டெஃப்ட் ஆகிட்டாலோ எதாவது ஆயிடுச்சுனாலோ அந்த இன்சூரன்ஸை கிளைம் பண்ணுறதுக்குள்ள போராட்டமாக இருக்கும். அதை பற்றி நம்ம சேனலில் இன்னொரு காணொலியாகவே போடலாம். இப்படியாப்பட்ட நேரத்தில் இந்த ராபிடோ ஓட்டுற நபர்கள் வந்து நல்லா சிந்திச்சு யோசனையாக பண்ணி பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளுக்கு நாள் சிட்டிக்குள்ளே வந்து இந்த வண்டி எடுத்து தான் ஈஸியாக நம்ம போயிட்டு வரோம். ஸோ இப்படி ஈஸியாக போயிட்டு வரும்போது ஈஸியாக நம்ம மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஈஸியாக ஜெயிலுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றதை இளைஞர்கள் தான் திங்க் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்கள், சொகுசு கார்கள் ஏராளமாக பரவிடுச்சு. நிறைய கார்களில் தான் வந்து நல்லா டிரைவ் போயிட்டு இருக்காங்க. அது ஸ்டேட்டஸ் கூட மாடல் மாடலாக வச்சிருப்பாங்க. ஒரு காலத்தில் சென்னை போன்ற மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா ECRல பயணிக்கிறது தான் ரொம்ப பயங்கரமான பயணம்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ECRல தான் எங்கேயுமே கார் நிறுத்தக்கூடாதுப்பா, போட்டிருக்க நகைகள்லாம் அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பெண்களோட போனால் அந்த பெண்ணை வந்து கடத்தி போட்டுருவாங்க, அந்த இளைஞனை வந்து கட்டி வச்சிருவாங்க, அந்த பெண்ணுக்கு வந்து பாண்டியல் சீர்கேடு ஏற்படும், இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் நடக்க ஆரம்பிச்சு. இப்போ கோயம்புத்தூர் விஷயம் நடந்துச்சா, அடுத்தது பார்த்தீங்கன்னா பீச் பக்கத்தில் சாலை ஓரங்கள், ஈசிஆர் ஓரங்கள் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கார் நிற்குது, அதுக்குள்ள ஒரு பெண்ணோ ஆணோ இருந்து பேசிகிட்டு இருக்காங்கன்றாங்க. பொதுவாக பார்வையில் என்ன இருக்கும், இவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதாவது வந்து இளைஞர்கள் வந்து காரில் பயணம் செய்கிறது ரொம்ப ஷார்ப்பாகவும் கேர்ஃபுல்லாகவும் பயணிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சான்று கோவை சம்பவமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஸ்ஸுகளில் பயணம். பஸ்ஸுகளும் அதே மாதிரி தான். உதாரணத்துக்கு சென்னையை சொல்லணும்னா ஒரு பஸ் எம்டிசி பஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரோட்டில் போகும்போதே பார்க்கலாம். அது என்னன்னு தெரியல, எல்லா பஸ்ஸுமே லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக இறங்கிட்டே போகும், ஒரு சைடு ஏறி நிற்கும். இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற நேரத்தில் கூட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அந்த பயணிக்கணும். அதாவது வேலைக்கு போகிற இடத்துல ஒருத்தர் நின்னா பின்னாடி இடிச்சுட்டு உரசிட்டு நின்று கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இதில் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பாலியல் இந்த மாதிரி நடக்கிறது, ஒரு பைபாஸில் ஒரு டார்ச் லைட் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி நூதனமாக, அதாவது நூதனமாக ஒருத்தரை வர வச்சு பாலியல் சீண்டல் ஏற்படுத்தி ஏதாச்சும் ஒரு விஷயங்களை பணத்தை கறக்கலான்ற ஒரு கும்பலும் சுற்றிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். சமூக வலைதளங்களில் நிறைய செய்திகள் வளம் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படியாப்பட்ட பயணங்களில் ஏற்படும் பாலியல் சீண்டல்கள் உங்களுக்கு நடந்திருக்கான்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஏன்னா பஸ்ஸில் கூட நடக்குதுன்னு நிறைய நம்ம கேள்விப்பட்டுட்டு வரோம். பஸ்ஸில் வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டு போகிறோம், டபுள் சீட் இருக்க இதை வந்து புக் பண்ணிடுறாங்க, ஒருத்தர் ஒரு இடத்துல ஏறுறாங்க, இன்னொருத்தர் வந்து இன்னொரு இடத்துல ஏறுறாங்க, கேட்டால் ஃபேமிலின்றாங்க, ஆனால் தாலியெல்லாம் கிடையாது அப்படின்னும் சீண்டல் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. சில பெண்கள் வந்து பஸ்ஸில் பயணிக்கும் போது ஆண்கள் வந்து ஆபாசமான செய்கையை செஞ்சு இது மாதிரி சீண்டல் செய்கிறாங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய டிராவல்கள் பண்ணியிருப்பீங்க, அதில் நடந்த ஏதாச்சும் விஷயங்களை, ஆச்சரியமான விஷயங்களை பார்த்து பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், The Mithun Story சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு எப்பயும் கண்டினியூஸாக கொடுக்கறதுக்காக நான் உங்கள் மிதுன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.